ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய அமாவாசையை பற்றியும், அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுது, அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுதுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான். இந்த நாளில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வதால் நம்மிலே இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளானது தீர்ந்து போகும். குறிப்பாக நிறைய பேர்த்துக்கு குல சாபங்கள் கூட இருக்கும். இவையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களுடைய வழிபாடை தவிர வேறு வழியே கிடையாது. அந்த வகையில் முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்வதற்கும் பரிகாரங்கள் செய்வதற்கும் உரிய இந்த ஒரு நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யலாம், மற்றவர்களுக்கு உதவிகள் கூட செய்யலாம். கடினமான வேலைகளை மட்டும்தான் இந்த அமாவாசை நாட்களில் வந்து செய்யக்கூடாது. மேலும் காயங்கள் ஏற்படாமல் எந்த ஒரு வேலையும் செய்வதால் எந்த பிரச்சனையுமே வந்து ஏற்பட போகிறது கிடையாது. அப்படிப்பட்ட அமாவாசைக்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுது. ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அமாவாசையானது பிறக்க இருக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட போகுது. ஏற்கனவே ஜூன் மாதம் கடைசி தேதியான 30ஆம் தேதி அன்னைக்கே சனி பகவான் வக்ர நிலையில வந்து ஆரம்பமாயிருக்காரு. சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டகசனி காலகட்டமாக இருக்கக்கூடிய தருணத்தில் சனியினுடைய வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் சிம்மராசி என்பர்கள் அமாவாசைக்கு பிறகு அடையக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே தாங்கக்கூடிய இதயம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு கலங்காமல் ரொம்பவே எதிர்த்து நிற்கக்கூடிய திறமை உடையவங்க. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு இயல்பை இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீணாக மனக்கவலைகள் எல்லாம் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே இனி வந்து ஒன்று ஒன்றா வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஆனாலுமே அமாவாசைக்கு பிறகு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் உங்களுக்கு எதிர்பாராத செலவுகளானது ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஒன்றொன்றும் வெற்றி பெறணும், அதில் எந்த விதமான தடைகளும் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணி தான் வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. ஸோ திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக காணப்படுது. அதே மாதிரி பார்த்துக்கோங்க.
இடம் விட்டு வெளியில் தங்குவதற்கான வாய்ப்புகளானது ஒரு சிலருக்கு நேரிடும். அது வந்து நீங்கள் படிப்புக்காகவும் இருக்கலாம், வேலை சார்ந்த விஷயங்களாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இடம் விட்டு வெளியில் தங்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. எதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வந்து இருக்க போகுது. ஸோ கிரக மாற்றங்களின் அடிப்படையில் இது போல் ஒவ்வொரு விதமான பலன்களும் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது ரொம்ப டிலே ஆகும். ஆனாலுமே கூட அது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். மேலும் இதனால் கூட உங்களுக்கு மனக்கவலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் கலகலப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே வந்து கொஞ்சம் இந்த மாதத்தில் வந்து குறைந்து தாங்க காணப்பட போகுது. ஸோ எல்லா விதமான விஷயத்திலும் உங்களுக்கு வெறுப்பு, திடீர் கோபம் போன்றவை எல்லாமே ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு வந்து கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சிலருக்கு கருத்து வேற்றுமைகள் கூட ஏற்படும். ஆனாலுமே கூட அவை வந்த சுவடு தெரியாமல் உடனே வந்து காணாமல் போகும். ஏற்கனவே பிள்ளைகளுடைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே பொறுமையாக இருக்கணுங்க. அவங்களுடைய சொல்கிறத வந்து கேட்டு நீங்கள் நிதானமாக பேசுங்க. அவங்க என்னதான் வந்து சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுக்காக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அது என்னன்றதை வந்து கேட்டுக்கோங்க. அதன்படி நடக்கிறது ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் உங்களுடைய பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றை எல்லாம் வந்து நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். ஏன்னா இதனால் மட்டும்தான் உங்களுடைய எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக வந்து முடிவடையும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. அதே போல் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை வந்து முதல்ல வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சாதகமான விஷயமா தெரியலைங்க. தொழில், வியாபாரம் போன்றவற்றெல்லாம் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களே, கிரக மாற்றங்களின்படி பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு நிறைய போட்டிகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்குங்க. தொழில் ரீதியாகவோ அல்லது நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா வியாபாரத்தின் அடிப்படையிலேயோ நிறைய பிரச்சனைகள் வந்து காணப்பட போகுது. அதே நேரம் வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இதனால் நீங்கள் ஒரு நல்ல வாடிக்கையாளரை வந்து இழக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கவனமாக பேசுங்க. லாபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைஞ்சு தாங்க இருக்கும். அதே நேரம் பழைய பாக்கிகளானது வசூலாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இப்போ யார்ட்டையாவது அவசரமாக நீங்கள் கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கேட்குற இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளானது இருக்குது. அரசாங்கத்தின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் ஏதாவது இது வரைக்கும் உங்களுக்கு பெண்டிங்கில் இருந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த போக்குகள் எல்லாமே சாதகமான நிலை காணப்படும். ஸோ அரசாங்க ரீதியாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது சால்வாகலாம். இருந்தாலுமே கூட உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள்லாம் ரொம்பவே கவனமாக உங்களுடைய வேலைகளை வந்து செய்யணுங்க. ஏன்னா எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளையும் பார்த்தீங்கன்னா மன உறுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து எல்லா விஷயத்தையும் சமாளித்து இந்த டைமில் வந்து வெற்றி வந்து பார்க்க முடியும். மேலும் இந்த டைமில் உங்களுடைய எதிர்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு உத்தியோக ரீதியாக வந்து நீங்கள் போகும்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான விஷயங்களிலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ வந்து சரியாகும். அதே போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அது எல்லாமே சாதகமாக முடிவடைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேலும் விருப்பமானவங்களோட உங்களுக்கு சந்திப்பு அப்படிங்கிறது இந்த டைமில் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேலும் ராசிக்கு 9வது வீடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் பகவான் குருவிற்கு கேந்திரம் பெற போகிறதுனால உங்களுக்கு ரொம்பவே நன்மையான ஒரு காலகட்டத்தை வந்து இருக்க போகிறீங்க. ஸோ சக கலைஞர்களிடம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே போல தாங்க அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வீண் பேச்சுகளை எல்லாம் குறைத்துக்கோங்க. மேலும் எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல உங்களுக்கும் கூட தாமதங்கள் எல்லாம் ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றிய கவலைகளானது ஏற்பட ஆரம்பிக்க போகுது. ஸோ தடை தாண்டி முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் ரொம்பவே வந்து முயற்சி செய்யணும். எதிர்பார்த்த தகவல்கள் அனைத்தும் நல்ல தகவல்களாக வந்து சேரும். பணவரவும் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். நண்பர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செய்து அவர்களுடைய பாராட்டுக்களையும் நன்மதிப்புகளையும் வந்து பெறுவீங்க. ஸோ இதனால் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலிடத்துல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் செய்திகளும் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளாக தாங்க வந்து சேரப்போகுது. மொத்தத்தில் சிம்மம் ராசி என்பவர்களுக்கு பாதி பலன்கள் வந்து ரொம்பவே சாதகமாகவும் பாதி பலன்கள் வந்து ஒரு சிலருக்கு கடுமையானதாகவும் இருக்க போகுது. ஸோ இது அவரவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுத்திகளை பொறுத்து அமையும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா ராசி ரீதியான பலன்கள் தாங்க. ஒவ்வொருத்தருக்கு நட்சத்திர ரீதியாக பலன்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த வகையில் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுதும் கூட ஒரு சில பலன்கள் மாறுபாடு அடையிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை உடைய சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் படிப்படியான வளர்ச்சிகளை எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ வருமானம் உங்களுக்கு ரொம்பவே நன்றாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். உங்களுடைய மனதில் ஒரு உற்சாகம் இருக்க போகுது. ஸோ குடும்பத்தோடு நீங்கள் ரொம்பவே நல்லபடியாக இருக்கிறதுக்கும் சான்ஸ்லாம் காணப்படுதுங்க. மேலும் உங்களுடைய பொறுப்புகள் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மனதில் இருந்து வந்த பயம் அப்படிங்கிறது நீங்கி துணிவானது பிறக்க ஆரம்பிக்கும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா உத்திரம் 1ஆம் பாதம். இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் எடுத்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். அதாவது விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாற்றம் பெறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் இது வரைக்கும் இருந்துட்டுருக்குன்னா அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். பணவரவு இந்த டைமில் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்குங்க. கடன் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் செய்தொழிலில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளானது அனைத்தும் வந்து குறைய ஆரம்பிக்கும். மகம் நட்சத்திரத்தை உடைய அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருந்து வந்த சோர்வுகளானது நீங்கி உற்சாகம் பிறக்க ஆரம்பிக்கும். மேலும் எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக இருக்குங்க. பணவரவும் அதிகரிக்கும். உங்களுடைய பாராட்டுக்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகளானது வந்து சேரும். மொத்தத்தில் இந்த மாதம் ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதனோடு இந்த மாதம் மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எளிமையாக ஒரு பரிகாரங்களையும் வந்து செய்துக்கோங்க. அது உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி அர்ச்சனைகள் செய்து வந்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் மனோபலம் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களின் அடிப்படையில் மட்டும்தான் வந்து ஏற்படும். சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அடைய போறீங்கன்றதை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.